எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். மதமல்ல இந்து மகா சமுத்திரம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன் தோன்றிய பண்டைய எகிப்து மதம், மெசபடோமிய மதம், பண்டைய கிரேக்க மற்றும் ரோமானிய மதம், மித்ரா மதம், மானிக்கேயிசம், பண்டைய நார்ஸ் மதம் மற்றும் அஸ்டெக், மாயன், இன்கா போன்ற தொன்மையான மதங்களின் வீழ்ச்சிக்கு மத்தியில் சனாதன தர்மம் எனும் இந்து மதமானது அதன் வளைந்து கொடுக்கும் தன்மை, ஆழமான தத்துவங்கள், பன்முகத்தன்மை, மக்களுடன் இயங்கும் பக்தி இயக்கம், புராதன இதிகாச இலக்கியங்கள் மற்றும் கலாச்சாரத்துடன் ஒன்றிணைந்த வாழ்வியல் முறைகள் போன்றவைகளால் காலத்தின் சவால்களை எதிர்கொண்டு தன்னை மெருகூட்டிக் கொண்டே இன்றும் நிலைத்து நிற்பதோடு ஒரே கோட்பாடு அல்லது கடவுள் என்ற வரையறைக்குள் அடங்காமல் பல்வேறு நம்பிக்கைகளை ஏற்றுக்கொண்டு காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு பல குருமார்களின் வழிகாட்டுதலோடு பக்தி மார்க்கத்தில் மீண்டும் மீண்டும் உயிர்த்தெழுந்து இந்து மதமானது தன்னை புதுப்பித்துக் கொண்டே ஒரு ச பெரிய சமூகம் மற்றும் கலாச்சார இயக்கமாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் நிலை பெற்றுள்ளது. மேலும் இந்து மதத்திற்கு சவாலாக கிமுவில் தோன்றிய பௌத்த மற்றும் சமண மதங்களின் புத்தர் மற்றும் மகாவீரர் ஆகியோர் இந்து மதத்தின் வேத சடங்குகள், பிராமணிய மேலாதிக்கம், சாதி பிரிவினைகள் என இந்து மதத்தின் பலவீனங்களை மையப்படுத்தி பௌத்த மற்றும் சமண மதங்களின் புதிய தத்துவங்களையும் எளிமையான வாழ்வியல் நெறிகளையும் அசோக மன்னரின் ஆதரவோடு மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கை பெற்றாலும் இந்து மதம் பௌத்த மற்றும் சமணத்தின் அகிம்சை மற்றும் துறவு ஆகிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு புத்தரை விஷ்ணுவின் அவதாரமாக ஏற்றுக்கொண்டு இந்து மதம் மேலும் மெருகேறியது. மேலும் அக்காலகட்டத்தில் வாழ்ந்த ஆதி சங்கரனின் எழுச்சி மற்றும் மறுமலர்ச்சியானது இந்து மதத்தின் தத்துவ அடிப்படைகளை மேலும் வலுப்படுத்தியதோடு வெளிநாட்டு படையெடுப்பாளர்களால் பௌத்த மற்றும் சமண மதம் பலத்த சேதமடைந்து மெல்ல மெல்ல மறையத் தொடங்கியது. கிபி எட்டாம் நூற்றாண்டுகளில் கஜினி முகமது, கோரி முகமது, டெல்லி சுல்தானியம் மற்றும் முகலாய பேரரசுகளின் ஆட்சி காலங்களில் இந்து கோவில்கள் அழிக்கப்பட்டதோடு கட்டாய மதமாற்றங்கள், ஜிஸ்லா வரி போன்ற கட்டுப்பாடுகளால் மக்கள் கடும் துயரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அக்காலங்களில் அக்பர் போன்ற முகலாய பேரரசுகள் மத சகிப்புத்தன்மையுடன் கலந்து கொண்டது. இந்து மக்கள் தங்கள் மத நம்பிக்கையில் திட்டம் திடமாக செயல்பட்டது. மேலும் பக்தி இயக்கங்களால் மக்களை ஒருங்கிணைத்து அடக்குமுறைகளை எதிர்த்து இந்து மதம் மேலும் வலிமையுடன் செயல்பட துவங்கியது. மேலும் இந்து மதம் இந்தியா முழுவதும் பரவியிருந்ததால் மதம் மாற்றுவது மற்றும் அழிப்பது என்பது சாத்தியமற்றதாக இருந்தது. அதற்கு பின் கிபி பதினாறாம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர்கள் கோவா போன்ற சில பகுதிகளில் மத மாற்றங்களை வலுக்கட்டாயமாக்கி மக்களை கொடுமைப்படுத்தினர். பிரிட்டிஷார் நேரடியாக மத மாற்றத்தில் ஈடுபடாமல் கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு ஆதரவு அளித்து மேற்கத்திய கல்வி முறைகளை அறிமுகப்படுத்தியதோடு இந்து மதத்தை மூட நம்பிக்கையாக சித்தரிக்கும் முயற்சிகளில் அதிதீவிரமாக செயல்பட்டன. அதே நேரத்தில் ராஜா ராம்மோகன் ராய், சுவாமி தயானந்த சரஸ்வதி மற்றும் சுவாமி விவேகானந்தர் போன்ற சமூக மற்றும் சீர்திருத்தவாதிகள் இந்து மதத்திற்குள் இருந்த குறைகளை சரி செய்து அதன் பெருமைகளை மீட்டெடுக்கும் பணியில் ஆரிய சமாஜ், பிரம்ம சமாஜ் போன்ற இயக்கத்தின் மூலமாக சமூக சீர்திருத்தம், கல்வி மற்றும் வேதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, மூட நம்பிக்கைகள், சாதி வேறுபாடு, பெண் கல்வி, குழந்தை திருமணம், பெண்கள் முன்னேற்றம் என இந்திய சமூகத்தில் பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தினர்.
காலனி ஆதிக்கத்திற்கு எதிரான தேசியவாத இயக்கங்களும் இந்து மத அடையாளத்தோடு இணைந்து இந்து மதத்தை பாதுகாத்ததோடு மேலும் உத்வேகப்படுத்தினர். இந்து மதத்தை அழிக்க முயற்சி செய்த எண்ணற்ற தீய சக்திகள் இந்து மதத்தை அழிப்பதில் தோல்விகளை தழுவியதோடு இந்து மதத்தின் பரிணாம வளர்ச்சிக்கு வழிவகுத்து கொடுத்ததோடு அதன் தத்துவங்கள் மற்றும் சமூக நடைமுறைகளில் பல நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்த மறைமுகமாக காரணங்களாகவே இருந்தன. மேலும் ஆழ்வார்கள், நாயன்மார்கள், காரைக்கால் அம்மையார், ராமானுஜர், கபீர், குருநானக், மீராபாய், துளசிதாசர், சைதன்ய மகாபிரபு, நாம்தேவ், துக்காராம், ஞானேஸ்வர், ஏக்நாத் போன்ற முன்னோடிகள் மற்றும் தலைவர்களால் இந்து மதம் மக்கள் மத்தியில் மீண்டும் உயிர்ப்பித்து புத்துயிர் பெற்றது. இந்து மதத்தின் அடிப்படை வாழ்வியல் கோட்பாடுகளே சனாதன தர்மமாகிறது. சனாதன தர்மம் என்பது மத கோட்பாடுகளை திணிப்பதோ அல்லது குறிப்பிட்ட வழியில் மட்டுமே வாழ்வதை கட்டாயமாக்குவதோ அல்லாமல் மிகவும் பரந்து ஆழமானதாகவே இருக்கிறது. சனாதன தர்மத்தின் நோக்கமானது ஆத்ம ஞானத்தை அடைவது, அதாவது வாழ்க்கையின் இறுதி நோக்கம் தன்னையும் பிரபஞ்சத்தையும் பரம்பொருளையும் புரிந்து கொண்டு ஆத்ம ஞானத்தை அடைவது. ஒவ்வொரு உயிரினத்திற்குள்ளும் உள்ள ஆத்மாவே பரம்பொருளின் ஒரு பகுதி என்பதை உணர்ந்து பிறப்பு இறப்பு சுழ சுழற்சியிலிருந்து விடுதலை அடைந்து மோட்சம் முக்தி என பரம்பொருளுடன் ஒன்றிணைவது என்பதே வாழ்வின் மிக உயர்ந்த நோக்கமாக கருதப்படுகிறது. மேலும் சனாதன தர்மம் தனி மனிதன் மற்றும் சமூக வாழ்விற்கு தேவையான அறநெறிகளான அகிம்சை, சத்தியம், அஸ்தேயம் அதாவது திருடாமை, தூய்மை, புலனடக்கத்தை கடைபிடிப்பது, பொறுமை மற்றும் மன்னிப்பு, உறுதி மற்றும் சகிப்புத்தன்மை, கருணை மற்றும் இரக்கம் மற்றும் பற்றற்ற தன்மை போன்ற நல்லிணக்கத்தை பின்பற்றவே வழிகாட்டுகின்றன. மேலும் சனாதன தர்மத்தின் முக்கிய நான்கு அடிப்படை நோக்கங்களான தர்மம், அர்த்தம் அதாவது நியாயமான முறையில் செல்வம் ஈட்டுவது, பொருளாதார வளத்தை பெருக்கிக் கொள்வது, காமம் அதாவது நியாயமான ஆசைகளை அனுபவிப்பது, மோட்சம் போன்றவைகள் மனிதன் தனது வாழ்க்கையை முழுமையாக வாழவும் படிப்படியாக ஆன்மீக ரீதியாக உயரவும் வழிகாட்டுகின்றன. மேலும் சனாதன தர்மம் என்பது மனிதன் பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம் என்றும் அனைத்து உயிர்களுக்கும் இயற்கைக்கும் மரியாதை செலுத்த வேண்டும் என்றும் போதிக்கிறது. பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் போன்றவைகளை வழிபடுவது, விலங்குகளை பாதுகாப்பது, நதிகளை புனிதமாக கருதுவது ஆகியவை சனாதன தர்மத்தின் முக்கிய வெளிப்பாடுகளாகும். மேலும் சனாதன தர்மம் கடவுளை அணுகுவதற்கும் ஆன்மீக வளர்ச்சியை அடைவதற்கும் பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம், கர்மயோகம் போன்ற வழிகளை அங்கீகரிப்பதோடு ஒருவரின் தனிப்பட்ட விருப்பத்திற்கும் மனநிலைக்கும் ஏற்ப பாதையை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை வழங்குகிறது. அதாவது ஒரே பரம்பொருளின் வெளிப்பாடுகளாக பல தெய்வங்களை வணங்கும் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு அனைத்து உயிரினங்களிலும் இறைவனை காண வலியுறுத்துகிறது. இந்து மதம் என்ற சொல் சிந்து நதியின் பெயரிலிருந்து உருவான ஒரு புவியியல் அடையாளமாகும். இந்து என்பது மேற்கத்தியவர்களால் இந்திய துணைக்கண்டத்தில் வாழ்ந்த மக்களை குறிக்க பயன்படுத்தப்பட்டது. சிந்து சிந்து நதியானது திபேத்தில் உள்ள கைலாஸ் மலைத்தொடரில் மானசரோவர் ஏரிக்கு அருகில் உள்ள போகுர்சு என்ற பனிப்பாறையில் உற்பத்தியாகி சீனா, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் வழியாக அரபிக்கடலில் கலக்கிறது. இந்து மதத்தின் தெய்வ உருவங்களான சிவன் மற்றும் யோக நிலையில் உள்ள உருவங்கள் அக்காலகட்டத்திலேயே கண்டெடுக்கப்பட்டது. இது இந்து மத நம்பிக்கைகளுக்கான சான்றுகளை உறுதி செய்கின்றன. சிந்து நதிக்கு கிழக்கே வாழ்ந்த மக்களை இந்துக்கள் என்று வெளிநாட்டினர் குறிப்பிட்டனர். வெள்ளையர்களே பிற்காலத்தில் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களை தனித்து அடையாளப்படுத்துவதற்காக இந்து என்பதை மதத்தின் பெயராக மாற்றினார்கள். இன்றைய காலகட்டத்தில் இந்து மதத்தில் நிலவி வந்த வர்ணாசிரம தர்மம் மற்றும் சாதி பாகுபாடுகளை களைந்தெடுத்து மேலும் புனிதமான மதமாக இந்து மதம் தன்னை மேம்படுத்தியுள்ளது. ரோஜா செடியில் உள்ள முட்கள் ரோஜாவின் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்கு பாதுகாப்பாக இருப்பது போல இந்து மதத்தின் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்கு இன்றும் பல தலைவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டு வருவது போல் இந்து மக்களாகிய நாம் இந்துக்களை இந்துக்களாக மட்டும் பார்ப்பதோடு சாதிய கண் கொண்டு நம் மக்களை பார்க்காமல் ஒற்றுமையாக வாழ்ந்து இந்து மதத்தின் பெருமையை உலகறிய செய்வதே நமது முதன்மையான மற்றும் முக்கியமான கடமையாகும். ஒற்றுமையே வலிமை என்பதையும், ஒன்றுபட்டால் வலிமையோடும் புகழோடும் வாழலாம், பிரிந்து நின்றால் குள்ள நரிகளால் படுபாதாளத்தில் வீழ்ந்து அழிக்கப்படுவோம் என்பதை உணர்ந்து செயல்பட்டு நம் இந்து மதத்தின் பாரம்பரிய செயல்பாடுகளான யோகா மற்றும் தியானம் போன்றவைகளில் முக்கியத்துவத்தை உணர்ந்து நம்மை ஈடுபடுத்தி கொண்டு நம்முடைய குழந்தைகளுக்கு இந்து மதத்தின் பெருமைகளையும் புகழையும் நாம் இந்து மதம் கடந்து வந்த பாதையையும் எடுத்துரைத்து இளைய தலைமுறைகளுக்கு ஒற்றுமையின் சக்தியையும் சமநிலையோடு இணைந்து செயல்படும் போது மட்டுமே வெற்றியை பெற முடியும் என்ற உலகளாவிய உண்மையை உணர்த்துவதோடு இந்துவாகவும் இந்தியனாகவும் மற்ற மதங்களை மதிக்கும் பண்புகளையும் நம் தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.